அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி promo வில் இன்னைக்கு இது தாங்க highlights. பயங்கரமாக இருந்தது, ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அது ஹாப்பியான விஷயந்தான். ஆனால் முக்கியமாக இதில் என்ன நோட் பண்ணுறோம் அப்படிங்கிறதான், விஜய் வந்து காவேரி கிட்ட லவ்வை சொல்லிட்டாரு அப்படிங்கிறது. ஆனால் ஒன்றை மட்டும்தான் லவ் பண்ணுறேன், நான் எப்போ இருந்து லவ் பண்ணுறேன் அப்படிங்கிறத ஓப்பனாக வந்து சூப்பராக சொல்லியிருந்தார். promo லேயே அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருந்தார் நம்மளோட விஜய். அது எபிசோடாக பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? ஆனால் காவேரி அப்படியே திக்கு தகச்சு போய் ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி திக்குமுக்காடி போய் நிற்கிறாங்க. என்னடா இவ்வளோ விஷயங்கள்லாம் சொல்கிறாரு, அப்போ நம்ம தான் இவரை வந்து தப்பாக நினச்சிட்டோமோ, நம்மளை லவ் பண்ணலை, வெண்ணிலாவை தான் லவ் பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம நினச்சிட்டு இருந்துட்டோம், நம்ம மேலே தான் தப்பு, நம்ம தான் தப்பாக இவரை புரிஞ்சிட்டு இருந்தோமோ அப்படின்ட்டு காவேரி கண்ணில் வந்து தெரியுது. நிஜமாவே விஜய் காவேரியோட vika ஃபேன்ஸாக எல்லாருமே ஆனதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் காவேரி ரெண்டு பேருமே கண்ணிலேயே தான் பேசிப்பாங்க. இப்போ நம்ம வீட்டில் விஜய் வீட்டில் காவேரி இங்கே வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி அவங்க விஜய் வீட்டில் இருக்கும்போது பெட்ரூமில் சீன் அதிகமாக எடுப்பாங்க. பெட்ரூம் லொக்கேஷன் வச்சு சீன் எடுக்கும்போது விஜய் காவேரி சண்டை போட்டுப்பாங்க, சந்தோஷமாக பேசிப்பாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அதில் நோட் பண்ணிங்க அப்படின்னா ரெண்டு பேருமே கண்ணில் தான் பேசிப்பாங்க. கண்ணு அவ்வளோ அழகாக பேசுங்க விஜய் காவேரிக்கு. அது முக்கியமாக நம்மளோட டைரக்டர் சாருக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும், அவங்களுமே நன்றி சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக ரெண்டு பேருமே, அதாவது தொட்டு பேசிக்க மாட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து எப்படி சொல்கிறது, அவ்வளோ அழகாக வந்து கண்ணிலேயே தான் பேசுவாங்க. பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் கண்ணு தான் பேசும். காவேரி கண்ணை பார்த்து அவ்வளோ அழகாக வந்து விஜய் பேசுவார். விஜயோட கண்ணை பார்த்து காவேரி அழகாக பேசுவாங்க. அவங்க கண்ணில் இருக்கிறதே வந்து விஜய் வந்து காவேரி கிட்ட என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது விஜய் கன்வே ஆயிரும், அது காவேரிக்கு கன்வே ஆயிரும். காவேரி வந்து விஜய் கிட்ட என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத விஜய் புரிஞ்சுப்பார். அந்த மாதிரி ரெண்டு பேருக்குமே பாண்டிங் அதாவது சூப்பராக இருக்கும். என்ன மக்களை சொல்கிறீங்க? உங்க கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோ அழகான ஸ்டோரி.